தேவனுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்தலையும் சோத்திரங்களையும் இந்த நல்ல நாளிலே தெரியப்படுத்திக் கொள்வதிலே கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவர். 2025ஆம் ஆண்டை காண செய்த தேவனுக்கு மகிமையும் கனமும் புகழும் உண்டாவதாக. எல்லாவற்றுக்கும் மேலாக கடந்த 11 மாதம் முழுவதும் கர்த்தர் கண்ணின் கருமணிப்பட பாதுகாத்து பராமரித்து கூட இருந்து நம்மை நடத்தி வந்த எல்லா ஆச்சரிய அதிசயமான செயல்களை எண்ணி பார்த்து நான் தேவனை மனதார உயர்த்துகிறேன், அவரை துதிக்கிறேன். அவருடைய கரமும் அவருடைய புயமும் அவருடைய கிருபை இரக்கம் நம்ம கூட இருந்து அரவணைத்து வந்த வழிகளை எண்ணி பார்த்து மனதார தேவனுக்கு புகழை செலுத்தணும். இந்த வருஷத்தை கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுத்தார். ஆண்டவர் சோத்திரம், நான் உனக்கு தயவு செய்து உனக்கு இறங்கி உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டபடி உன்னை விருத்தியடைய பண்ணுவார் என்ற வேத வசனத்தின் பிரகாரம் கர்த்தர் நமக்கு தயவையும் இரக்கத்தையும் கட்டளையிட்டு இந்த 12வது மாதத்துக்குள்ளாக நாம் கடந்து செல்ல கர்த்தர் கொடுத்த கிருபை இரக்கத்தை மனதார எண்ணி பார்த்து நம் ஆண்டவரை துதிக்க வேண்டும், சோத்திரம் பண்ண வேண்டும். கர்த்தருடைய வாக்கு தத்தங்களா கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் ஆமென் என்று இருக்கிறது. ஒவ்வொரு மாதமும் கர்த்தர் நமக்கு வாக்குகளை கொடுத்தார். ஒவ்வொரு நாளும் அதிகாலை ஜெபத்தில கர்த்தர் நமக்கு வார்த்தையில கொடுத்து நம்மை திடப்படுத்தினார், நம்மை பலப்படுத்தினார். அதை தொடர்ந்து இந்த வருஷத்துடைய கடைசி மாதத்துல நாம் வர ஆண்டவர் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். இந்த கடைசி மாதத்துல ஒரு அறிக்கை செய்கிற வசனத்தை உங்கள் முன் வைத்து, அது வாக்குத்தத்தம் என்று சொல்வதை விட அறிக்கையின் வசனம் என்றால் கிறிஸ்தவ வாழ்க்கை அறிக்கைக்குள்ளாக அடங்கி இருக்கிறது. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். பவுல் சொல்கிறார், இரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்பட வேண்டும், நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்க வேண்டும். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இதுதான் தேவனுடைய அனுக்கிரகம், பெரிய ஏற்பாட்டுடைய சத்தியத்துடைய ஒரு பெரிய வெளிச்சம் என்னன்னா அறிக்கை. எந்த அளவுக்கு கிறிஸ்துவை வாக்குத்தத்தங்களை ஆவியானவரை நாம் அறிக்கை பண்ணுகிறோமோ அந்த அளவுக்கு ஜெயத்தை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். உதாரணத்துக்கு பவுல் சொல்லுகிற, துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் உரிந்து கொண்டு வெளியரங்கமான போலமாகி அவைகள் மேல் சிலுவையிலே வெற்றி சிறந்தார். ஆண்டவர் சோதரம். நமக்கு எதிரடையாக எதிரடையாகவும் இருந்த கையெழுத்தை குலைத்து அதை நடுவில் இராதபடி கெடுத்து சிலுவையிலே ஆணியடித்து என்று எழுதப்பட்டிருந்தேன். இப்ப இதெல்லாம் அறிக்கை. இதை நம்ம அறிக்கை பண்ண அறிக்கை பண்ண கிறிஸ்து சிலுவையில சம்பாதித்து கொடுத்த அந்த ஜெயத்தை நாம் கொண்டாட முடியும். அந்த ஜெயத்தை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். ஜெயம் பெறும்படியாகத்தான் கிறிஸ்து சிலுவையிலே அடிக்கப்பட்டார். அதோடு இல்லாம நம் நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக கிறிஸ்து சிலுவையில அடிக்கப்பட்டார். அப்போ நம்ம ஜெயம் பெறவும் நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளவும் நாம் ரட்சிப்பில நிலை நிற்கவும் ஆண்டவர் நம்ம இருதயத்திலிருந்து புறப்படுகிற அறிக்கையை எதிர்பார்க்கிறார். ஆக இந்த நாள்ல ஒரு அறிக்கையின் வசனத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். யோபின் புஸ்தகம், ஆண்டவர் நல்லவர், 42ஆம் அதிகாரம் 2வது வசனம். 42ஆம் அதிகாரத்துல 2வது வசனம் யோபு சொல்றாருங்க, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன். இது ஒரு விசுவாச அறிக்கை. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். தேவனா மயப்படுவதாக. இந்த வசனத்துடைய பின்னணி நமக்கு நல்லா தெரியும். 1ஆம் அதிகாரத்துல பார்த்தோம்னா அந்த தேசத்துல யோபு போல நீதிமானும் சன்மார்க்கனுமாய் வாழ்ந்ததில்லை. எல்லாவற்றுக்கும் மேலாக அந்த தேசத்துல பெரிய கோடீஸ்வரனாக, லட்சாதிபதியாக, ஐஸ்வர்யவனாக இருந்தான் என்று எழுதப்படுங்க. ஆனா அந்த முடிவு 1ஆம் அதிகாரத்தின் முடிவுக்குள்ளாக அவன் ஒரு சாதாரணமான ஒரு மனிதனாக சாதாரண நிலைமைக்கு அவன் தள்ளப்பட்டு விட்டான். தள்ளப்பட்ட உடனே மனைவி வந்து சொல்லுகிறானே, உன் தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்று சொல்லி. இப்ப யோபு சொல்றாருங்க, கர்த்தரிடத்தில் நன்மை பெற்ற நாம் தீமை பெற வேண்டாமோ என்று எழுதப்படுது. இவ்வளவும் நடந்தும் யோபுதான் உதடுகளால இருதயத்தினால பாவம் செய்யவில்லை என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய ஜனமே, எல்லாமே அவனை விட்டு போய்விட்டது. ஆனா யோபு தன் இருதயத்தில உதட்டுல பாவம் செய்யவில்லை, அவன் தேவனை தூஷிக்கவில்லை. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு பயங்கரமான போராட்டம். சிநேகிதர்கள் வந்து தேற்ற வந்தவர்கள் அவனோட உறவாடுறாங்க, சம்பாஷிக்கிறாங்க. அவன் இருதயம் நொந்து போகும்படி நோகும்படி பேச வைக்கிறாங்க. ஆனாலும் பேசவில்லை. அதையெல்லாம் அப்படியே அருந்து அறிந்து அருந்து அவன் சொல்றான், என் மேய்ப்பர் உயிரோடு இருக்கிறார், கடைசி நாட்களை அவரை காணுவேன், அந்நிய கண்கள் அல்ல, என் சொந்த கண்களே அவரை காணும். ஒரு விசுவாசம் யோபுக்குள்ள இருந்தது. ஆமென் சொல்லுங்களேன். யோபுக்குள்ளாக ஒரு விசுவாசம் இருந்தது. என்ன விசுவாசம்? எல்லாம் என்னை விட்டு போனாலும் என் மேய்ப்பர் என் கூட இருப்பாரு, என் கூட இருந்தா என் ஜீவன் போறதுக்கு முன்னாடி நான் இழந்ததெல்லாம் தருவான். இதுதான் யோபுடைய விசுவாசம், வேற எதுவுமே இல்லை. அல்லேலூயா. அதனாலதான் யோபு ஏதோ உதடினால பாவம் செய்யவில்லை, யோபு தேவனை தூஷிக்கவில்லை, தன்னிடத்திலே வந்த நண்பர்கள் அவனுக்கு தீங்கான காரியத்தை பிரதித்துரம் சொல்லும் போதும் அவன் என்ன செய்யலைங்க, ரொம்ப மிதமிஞ்சி பேசவில்லை. வசனம் யோபு குறித்து கர்த்தர் சொல்கிறார், நீங்க யோபுவை போல நிதானமாய் பேசவில்லை. எல்லாம் அவனை விட்டு போனாலும் நிதானமாக யோபு இருந்தார். அல்லேலூயா. ஆண்டவர் நல்லவர். அதனாலதான் பாருங்க, நிதானமாக இருந்தார். எதுல நிதானம் இருந்தார்? விசுவாசத்துல இருந்தார். என்ன விசுவாசத்துல இருந்தாருங்க? எல்லாம் செய்ய வல்லவர், எல்லாம் நிறைவேற்ற வல்லவர், எல்லாம் செய்து முடிக்க வல்லவர். கர்த்தர் எனக்காக யாவை செய்தார், செய்து முடித்தார் என்கிற நம்பிக்கையில விசுவாசத்துல அவன் உறுதியா இருந்தான். அதை அறிக்கை பண்ண உடனே கர்த்தர் இறங்கி பேச ஆரம்பித்து விட்டார். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். தேவரீர் சகலத்தையும் செய்ய விட. ஆனா நீங்க எனக்கு முன்னாடியே சொல்லிட்டீங்க, எனக்கு ரெட்டிப்பா தருவீங்கன்னு சொல்லி, எனக்கு என்னை ஆசீர்வதிப்பீங்கன்னு சொல்லிட்டீங்க, இழந்ததெல்லாம் தருவேன்னு சொல்லிட்டீங்க. ஆனா காலம் போயிட்டு இருக்கு. ஆனாலும் நீ செய்ய நினைத்தது தடைப்படாது. இன்னும் 100 ஆண்டானாலும் நீங்க நினைத்தது நினைத்தது நடக்கும் என்று சொல்லி ஆண்டவர் யோபு மேல அவ்வளோ நம்பிக்கை, கர்த்தர் மேல யோபு வச்சிருந்தான். இது போல கர்த்தருடைய பிள்ளைகளை, கர்த்தருடைய ஜனமே, நம்ம வருஷத்தை தொடங்கணும். தொடங்கும் போது இவ்வளோ எதிர்பார்ப்புகள் இருந்திருப்போம், எவ்வளோ திட்டங்கள் இருக்கும். இதை பண்ணினதை பண்ணணும், பிஸ்னஸ் எப்படி கொண்டு போயிடணும், நம்முடைய லைஃப் எப்படி கொண்டு போயிடணும், இப்படி செட் பண்ணிடணும், ஊழியத்தை எப்படி கொண்டு போகணும், இப்படியெல்லாம் பல திட்டங்கள், பல தாட்டுகள் எல்லாம் ஜெபம் பண்ணி சிறப்பாக அந்த வருஷத்தை ஆரம்பித்தோம். ஆனா முடிவு 12ஆம் மாதத்துடைய முடிவு என்ன? கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய ஜனமே, கர்த்தர் என்ன வைத்திருக்கிறார் அந்த மாதத்துல முடிவுல? இந்த வருஷம் முடிய போகுது. முடிவு என்ன வந்தாலும் பயப்படாது. உன் முடிவு எதுல மாறக்கூடாது என்பது என்றால் விசுவாசத்துல மாறக்கூடாது, நம்பிக்கையில மாறக்கூடாது, தேவன் பேர் வைத்திருக்கிற அந்த உறுதியில நீ மாறாம இருந்தா கர்த்தர் செய்ய நினைத்தது தடைப்படாது, எல்லாவற்றையும் செய்ய வல்லவர் என்பதை நீ அறிக்கை செய்வாய். கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய ஜனமே, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைப்படாது. ஆண்டவர் நாமம் மகிமைப்படுவதாக. அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, தேவ ஜனமே, கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் உங்களுக்கென்று எனக்கென்று எதை கொடுத்தாரோ அதை செய்ய வல்லவர், அவர் செய்து முடிக்க போதுமானவராய் இருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். யாருக்கெல்லாம் அவர் உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார் என்று சொல்லி, எப்படியெல்லாம் அவர் வல்லவராய் இருக்கிறார் என்று நம்ம பார்க்கும்போது ஆண்டோடைய நாம் மகிமைப்படுவதாக, அவர் உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். எபிரேயர் 2:18 வாசிக்கிறோம், அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே சோதனைக்கு உட்படுபவர்களுக்கு அவர் உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. உதவி செய்ய வல்லவர். அந்த சோத்திரம். ஆண்டவர் நாம் மகிமைப்படுவதாக. வாக்கு தத்தத்தை நிறைவேற்ற வல்லவர். வாக்கு பண்ணினவர் வாக்கு தத்தத்தை நிறைவேற்ற வல்லவர். அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் ஆண்டவருக்கு சோத்திரம் 4:21 விதமாய் சொல்றார் பாருங்க. ஆண்டவருடைய பிள்ளைகளே, தேவ ஜனமே, ஆண்டவருக்கு சோத்திரம். தேவன் வாக்கு தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவர். வாக்கு பண்ணினால வருஷத்துல அதை நிறைவேற்ற வல்லவர். சுவாசித்து சோத்திரம் பண்ணணும். ஆண்டவருக்கு சோத்திரம். ஆண்டு நாமம் ஆண்டவர் சொல்லிய நல் வார்த்தைகளை நிறைவேற்றுகிறவர். நல் வார்த்தைகள். யோசுவா ஆண்டவருக்கு சோத்திரம் 21ஆம் அதிகாரம் ஆண்டவர் நாம் மகிமைப்படுவதாக. யோசுவா புஸ்தகம் 21 அங்க சொல்லப்பட்டிருக்கிறாரு. யோசுவா சொல்றாரு பாருங்க, ஆண்டவர் நாம் மகிமைப்படுவதாக. கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய ஜனமே, பாருங்க, வாக்கு தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவர். வாக்கு பண்ணினவர் வாக்கு மாறாதவர். ஆண்டவருக்கு சோத்திரம். 45 வாசிக்கிறோம். கர்த்தர் இஸ்ரவேல் குடும்பத்தாருக்கு சொல்லியிருந்த நல் வார்த்தைகளெல்லாம் ஒன்றையும் தவறி போகவில்லை. ராமன் சொல்லுங்க, தவறி போகவில்லை, ஒன்றும் தவறி போகவில்லை. ஆண்டவருக்கு சோத்திரம். ஒன்றுமே தவறி போகாது. கிருபையை பெருக செய்ய வல்லவர். அந்த காரியத்திலே, மூணு காரியத்திலே உதவி செய்ய வல்லவர், வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றிய வல்லவர், சொல்லிய நல் வார்த்தைகளை செய்ய வல்லவர், கிருபையை பெருக செய்ய வல்லவர். ஆகவே இந்த வருஷத்தின் முடிவுல வந்துட்டு நீங்க இதை பற்றி கொள்வோம், இதில் வளருவோம், அறிக்கை பண்ணுவோம், ஜெயம் பெறுவோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்களுக்காக ஒரு சிறப்பான ஜெபத்தை ஏறெடுக்கிறேன். சர்வ வல்லமுள்ள தேவனே, இயேசுவின் நாமத்தில் இந்த ஆண்டவரே, இந்த முதல் நாளில் உங்க முகத்தை பார்க்கிறார். இந்த வருடத்தின் துவக்க முதல் 1ஆம் தேதியை காண செஞ்சீங்க. வருஷத்தின் முடிவு மாதமாகிய 12வது மாதத்தின் முதல் நாளை காண செஞ்சீங்க. இதற்காக சோத்திரம். யோபு சொன்னது போல நாங்க சொல்கிறோம், தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைப்படாது. எங்க வாழ்க்கையில, எங்க ஜீவியத்துல, எங்க குடும்பத்துல, எங்க பிசினஸ்ல, எங்க ஊழியத்துல, எங்க பிள்ளையுடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்ய நினைத்தது தடைபடாது. செய்ய வல்லவர், வாக்கு தத்தத்தை நிறைவேற்ற வல்லவர், கிருபையை பெருக செய்ய வல்லவர், உதவி செய்ய வல்லவர். எங்களுக்கு அவ்விதமாய் செய்தும் நாம் தம்மை வந்து வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவரும் இயேசுவின் நாமத்தினாலே உயிர்ப்பிக்கப்படுவார்களாக. இந்த உயிர்த்தெழுதலின் வல்லமை ஒவ்வொருவரையும் தொடுவதாக, ஒரு அற்புதம் நடப்பதாக இயேசுவின் நாமத்தினாலே ஒப்படைக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நாமும் God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவ சமாதானம் உங்களோடு இருந்து புது வருஷத்தை காண கர்த்தர் கிருபை செய்வாராக. ஆமென்.